ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க நம்ம எல்லாருமே அங்க இராததுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நாம அங்க இல்லாததுனால இப்ப நாம அங்க போறதுனால ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்க போறேன். அவனை உயிர்ப்பித்த போது நீங்கள் இன்னும் தீவிரமாய் ஓடுவீர்கள். புரிந்து கொள்ளணும். ஆமென். ஆண்டவர் நம்மளை ஏன் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார்னா, நம்முடைய ஓட்டம் பத்தாது, இன்னொரு தீவிரம் நமக்கு தேவை. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அல்லேலூயா. கவனிங்க, உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் மறுபடியும் நம்முடைய அவருடைய ஆவியை நமக்குள் அளவில்லாமல் நிரப்பி நமக்குள் அவருடைய ஜீவனை இன்னும் பலமாய் உந்தி தள்ளுகிறார்னா அதற்கு பின்னாடி நம்மளை இன்னும் வேகமா ஓட வைக்க போறாருன்னு அர்த்தம். இன்னொரு தீவிரமான ஓட்டம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 2025 நீங்கள் தீவிரமாய் ஓட போகிறீர்கள். அல்லேலூயா. காலாட்களோடு ஓடின காலம் முடிய போகிறது. இனி நீங்கள் குதிரையோடு ஓட போகிறீர்கள். IPC சபையே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இனி உன் ஓட்டம் தீவிரமாய் இருக்க போகிறது. பிலிப்புவை பார்த்து கர்த்தர் சொன்னார், அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள், அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள். கர்த்தர் சொல்லுகிறார், ரதத்தோடு சேர்ந்து கொள்ளுகிற அளவுக்கு ஒரு பெரிய ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இனி இந்த சபையிலே விசேஷித்த தலைமைத்துவம் அதிகாரத்தில் உள்ளவர்களை கொண்டு வருவதற்கு, கர்த்தர் கிட்டி எழுப்பதற்கு சில கந்தாகையருடைய மந்திரியை கர்த்தருக்கு ஆதாயப்படுத்தினது போல இந்த சபையில் விசேஷித்தவர்கள், கனம் பெற்றவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் இந்த சபைக்குள் பிரவேசிக்கும்படி ஜனத்தின் பிரபுக்கள் ஆபிரகாமின் ஜனங்களோடு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் சொன்னது போல இந்த பகுதியிலே சில பிரபுக்களை நான் உனக்கு தருவேன், அதிகாரத்தில் உள்ளவர்களை உனக்கு தருவேன், இதோ மேலான ஸ்தானத்தில் உள்ளவர்களை நான் உனக்கு தருவேன். ஏனென்றால் நீ ரதத்தோடு ஓட போகிறாய். ரதத்தோடு கைகளை தட்டி வாய்களை திறக்க முடியுமானால் ரதன ரிதன ரகபல துட ரகபா, ரதம் ரதம் தீவிரமாய் தீவிரமாய் நீ ஓட வேண்டும். உன் ஓட்டம் இன்னும் அதிகப்படுத்தணும். ஏன்னா உனக்கான ஒரு மேலான ஒரு சந்ததியை, பிரபுவின் சந்ததியை உன் சபைக்கு கொண்டு வருவேன். ஓ, உன் வெளிச்சத்தினத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள்.
Holy Spirit. Hallelujah. Hallelujah. கவனிங்கள், கவனிங்கள். ஆண்டவர் சொல்ற வார்த்தை நான் சொல்லுகிறேன். இதற்கு பிறகு நம்முடைய தரிசனத்தில் சில விசேஷித்த ஜனங்களை உடன்படிக்கை செய்ய வைப்பேன், உடன்படுத்துவேன். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஜனத்தின் பிரபுக்கள் ஆபிரகாமின் சந்ததியோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். IPC சபையாகிய ஆபிரகாம் சந்ததியோடு தேசத்தின் பிரபுக்கள்.